வணக்கம். இரட்டை இலை சின்னம் நம்முடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய அன்பு சகோதரி. அதை போல் என் அன்பு சகோதரிக்கு நீங்கள் எல்லாம் வாக்களிக்க வேண்டும். நிச்சயமாக என்னை போல் அவர் உங்களுக்கு நம்முடைய பல நல்ல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவார் என்று நம்முடைய அன்பண்ணன் இசைக்கு.
இதுல யாருக்கு ஓட்டு போடுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு பிரச்சாரம். மூணு கட்சி நிக்குது. திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஒரு பெரியவர் கன்னியாகுமரிக்காரர், அவர் விலைவாசி கூடி இருக்கு. அப்படித்தானே? விலைவாசி கூடி இருக்கா இல்லையா? கூடி இருக்கா? கூடி இருக்காங்கிட்ட ஒரு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்க. கூடி இருக்கு, விலைவாசி கூடி இருக்கு. சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்கா? இல்ல. அங்க இருந்து இங்க வர்றதுக்குள்ள எங்க ரோடு முதுகுப்புறம் போயிருச்சு, ரோடே இல்லை. அப்படியே முது வலி, கடுமையான வலி. பாவம் வேட்பாளர் கடுமையான வருத்தப்பட்டு வராங்க, உடம்பு வலி இருக்கு, நான் வந்தாவே செய்ய முடியுமா பாக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ எந்த விதமான வேலையும் நடக்கல, சட்டம் ஒழுங்கும் சரியில்லை. எங்க அக்கா கனிமொழி சொன்னாங்க போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில், தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, அதுக்கு காரணம் மதுக்கடை வந்து நிறைய வந்துருச்சுங்க. ஒரு மதுக்கடையை ஒழிச்சாங்களா? பெண்களுக்குன்னு ஒரு மதுக்கடையை ஓபன் பண்ண ஒரே கட்சி திமுக தான். இப்படி வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போடலாமா? போடக்கூடாது. அப்ப அது தள்ளுபடி பண்ணிடுவோம், முடிஞ்சு போச்சு. அடுத்து எங்க அண்ணன் எஸ் சுப்பையாவை எப்படி தெரியும்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மாவால அடையாளம் காட்டப்பட்டவன் நான். அப்புறம் நீங்க நம்ம சொந்தம், அது வேற. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்னை வந்து எஸ் கே சுப்பையான்னு அடையாளம் காட்டுறாங்க. நான் உங்க பேராதரவோடு வெற்றி பெறேன். அதுக்கப்புறம் தான் எஸ் கே சுப்பையா தெரியும். அதே மாதிரி எங்க அண்ணன் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எங்க அண்ணனை அண்ணா அடையாளம் காட்டுறாங்க. யாரு? புரட்சி தலைவி அம்மா, இதுதான் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு அடையாளம் காட்டுறாங்க. அவருக்கு மூணு துறையை கொடுக்குறாங்க. அதாவது போக்குவரத்து துறை, தொழில்துறை, மின்சாரத்துறை, இந்த மூணு துறையை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சீட்டு கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல சீட்டு கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுக்குறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல கொடுக்குறாங்க. இவ்வளவு காலமா அதிமுக இருக்கார். இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா அவரு வேற இயக்கத்துக்கு போயிட்டார். இப்ப அவர் அண்ணன்னு சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. சொல்லலாமா அண்ணன்னு? சொல்ல முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம குடும்பத்துல ஒரு அண்ணன் தம்பி இருக்கான். யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சாலோ ஏதோ செஞ்சாலோ என்ன பண்ணுவோம்? கண்டிப்போமா மாட்டோமா? கண்டிப்போமா மாட்டோமா? கண்டிப்போம். எங்க அண்ணன் மறுபடியும் திருப்பி இங்க வருவாரு. வரும்போது அவர் கட்டளையில போட்டுக்கலாம். இப்ப யாருக்கு ஓட்டு போடணும்? கட்டளைக்கு தான் ஓட்டு போடணும். சரியா?
சரி, ரெட்டலைக்கு ஓட்டு போடணுங்க, என்னப்பா அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்க ஓட்டு போடணும். அது சரியான கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்த விலைவாசிக்கும் இப்ப இருக்க விலைவாசிக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அன்னைக்கு அம்மா என்ன பண்ணாங்க? சிறு குழந்தை கருவறையிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் எத்தனையோ நலத்திட்டங்களை சொன்னாங்க. சொன்னாங்களா? செஞ்சாங்களா இல்லையா? எத்தனையோ நல்ல காரியம் செஞ்சிருக்காங்க. அம்மா மில்லிட்டனுக்கு, அம்மா உணவகம் அப்படின்னு நிறைய செஞ்சாங்களா இல்லையா? இப்ப அதை சொல்றதா இருந்தா ஒரு மணி நேரம் ஒரு மணி நாள் ஆகும். உங்களை வெயில் அடிக்க வைக்க நான் எனக்கு ஆசை இல்லை. அதனால ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடறேன். அம்மா நிறைய நல்லது செஞ்சிருக்காங்க. அப்போ அந்த கட்சிக்கு ஓட்டு போடணுமா, திமுகவுக்கு ஓட்டு போடணுமா? அது தலைவர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடக்கூடாது. அப்படி இருக்கும்போது எப்படி நயினாருக்கு ஓட்டு போடலாம்? போட முடியாது. திமுகவுக்கு ஓட்டு போட முடியாது. அப்ப யாருக்கு போடணும்? அண்ணா திமுக போடணும். நான் இந்த ரோட்ல எத்தனை வாட்டி வராம போறேன். இப்ப வரவங்க என்ன செய்வாங்க? ஓட்டு கேட்க மட்டும் வருவாங்க, அப்புறம் வரமாட்டாங்க. அப்புறம் ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க, வரவங்க வருவாங்க, நிறைய தருவாங்க. ஒரு பெண் வேட்பாளர், திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் ஒரே பெண் வேட்பாளர் உங்களது அன்பு சகோதரி ஜான்சி ராணி. பாஜக சார்பா எங்க அண்ணன் நயினார். நான் ஏதாவது தப்பா பேசிருக்கேனா? கிடையாது. அதனால உங்க பொன்னான வாக்குகளை இரட்டை இலை.